Hello friends, இன்றைக்கி ரொம்ப ஆரோக்கியமான எலும்பை நல்லா வலுவாக்கக்கூடிய அதே நேரத்தில் சளியை போக்கக்கூடிய ஆட்டுக்கால் சூப்பு காரசாரமாக எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளியை அரைச்சிட்டு அடுத்தது ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு நம்ம அரைச்ச அந்த வெங்காய பேஸ்ட்டை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயத்தோடைய பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். முடிஞ்ச அளவு இதுலேயே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தக்காளி பேஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அடுத்தது ஆட்டுக்களை ஆட் பண்ணிக்கலாம். நாலு ஆட்களை நான் ஏற்கனவே மூணு விசில் விட்டு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வேக வைக்காமல் டேரெக்டாக அப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழந்தைகளுக்கு கொடுக்குறக்காக ஆட்டுக்களை வந்து கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், சீரகம், கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சு மூணு விசில் விட்டு எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்டு இப்போ இது வந்து நான் காரமாக செய்கிறதுக்காக ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஆட்டுக்காலோட அந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதும் நம்ம சூப்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி ஆட் பண்ணும்போது ரொம்ப சூப்பு தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அளவான ஸ்டேஜ் இருக்கிற அளவுக்கு பார்த்து ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணினதுக்கு அடுத்தது உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே ஆட்டுக்கால் வேக வைக்கிற போது உப்பு ஆட் பண்ணிட்டேன். அதனால் இதில் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கொதி வருது. நல்லா ஒரு கொதி விட்டுட்டு விசில் வச்சுக்கலாம். மூணு விசில் நான் வச்சதுனால இப்போ ஒரு மூணு விசில் மட்டும் நான் வச்சு எடுத்துக்கிறேன். நீங்கள் அப்படியே டேரெக்டாக சேர்க்குற மாதிரி இருந்தால் ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதிச்சு ஆயில் பிரிஞ்சு, அதாவது எண்ணெய் நம்ம கம்மியாக ஊற்றிருக்கோம், அந்த ஆட்டுக்காலே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் விடும். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கொதி விடலாம். கொதி விடும்போது சீரகம், மிளகு இந்த ரெண்டையும் நல்லா பொடி பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக மல்லி இலை, இந்த ரெண்டையும் ஃபைனலாக சேர்க்கும்போது ரொம்பவே ஃப்ளேவராக இருக்கும். சாப்பிடும்போது அந்த மிளகோட வாசனை நல்லா காரசாரமாகவும் இருக்கும். இப்போ ஒரு கொதி விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதான். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சளி பிடிச்சவங்களுக்கு கூட இதை குடிக்கும்போது அந்த சளி அப்போவே வெளியேறும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.